ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி 10வது பாசுரம். கொடியேறு செந்தாமரை கைவிரல்கள் கோலமும் அழிந்தில வாடிற்றில வடிவேறு திருவுகிர் நொந்துமில மணிவண்ணன் மலையுமோர் சம்பிரதம் முடியேறிய மாமுகில் பல்கணங்கள் முன்னற்றி நரைத்தன போல எங்கும் குடியேறி இருந்து மழை பொழியும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. கொடியேறு செந்தாமரை கைவிரல்கள் கோலமும் அழிந்தில வாடிற்றில வடிவேறு திருவுயிர் நொந்துமில மணிவண்ணன் மலையுமோர் சம்பிரதம் முடியேறிய மாமுகில் மல்கணங்கள் முன்னெற்றி நரைத்தன போல எங்கும் குடியேறி இருந்து மழை பொழியும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. கொடியேறு செந்தாமரை கை விரல்கள், செந்தாமரை கை விரல்கள், தாமரை போன்ற கையை உடைய கண்ணன். அவனுடைய கொடியேறுன்னா ரேகைகளை சொல்கிறான். கைரேகைகள், அழகிய ரேகைகள், கொடியேறு கொடியேறு ரேகைகள் இருக்கிற அந்த செந்தாமரை கையினுடைய விரல்கள் இந்த மலையை தூக்கினதுனால கோலமும் அழிந்தில அவைகள் அழகும் குறைபடவில்லை, வாடிற்றில அவைகளை வாடவும் இல்லை. அதான் அர்த்தம். இந்த கொடியேறு தான் ஞாபகம் வச்சுக்கணும். ரேகை நிறைந்த செந்தாமரை கை, அதான் கொடியேறு செந்தாமரை கை விரல்கள் கோலமும் அழிந்தில வாடிற்றில வடிவேறு திருவுகிர் நொந்துமில. அழகான வடிவின அழகு, அழகான திருவுகிர் நகங்களும் நொந்துமில அவைகளுக்கும் ஒரு நோவும் இல்லை. மணிவண்ணன் மலையுமோர் சம்பிரதம். இந்த பெருமான் மணிவண்ணன், மணி போன்ற நிறத்தை உடைய நம்முடைய பெருமான், அவன் மலையுமோர் அந்த கோவர்த்தகிரி தூக்கி நிற்கிற அந்த சீன் இருக்கே, அது ஒரு இந்திரஜாலம், சம்பிரதம், ஒரு ஜாலம் மாதிரி தோணித்து எல்லாருக்கும். அதான் அர்த்தம் சம்பிரதம், இந்திரஜாலம். சாதாரண அமானுஷ்யமான விஷயம், சாதாரணமாக பார்க்க முடியாத விஷயம் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். மணிவண்ணன் மலையுமோர் சம்பிரதம். அடுத்து மேற்கொண்டு முடியேறிய மாமுகில் பல்கணங்கள் முன்னெற்றி நரைத்தன போல எங்கும் குடியேறி இருந்து மழை பொழியும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடைய.
முடியேறிய மாமுகில் பல்கணங்கள். முடியேறின மலையனுடைய முடினா மலையனுடைய உச்சி, அது மேலே பெரிய பெரிய மேகங்கள் கூட்டங்கள்லாம் அப்படியே படிஞ்சுட்டே இருக்குது, அப்படியே இருக்குது பல்கணங்கள். அவன் என்ன பண்ணுறது? எங்கும் குடியேறி இருந்து, மலையை சுற்றி எல்லா பக்கத்துலேயும் இருக்குது. நான் ஒரு நடுவில் ஒரு லைனை விட்டுட்டேன். எங்கும் குடியேறி இருந்து முன்னேற்றி நரைத்தன போல் மழை பொழியும். ஒரு மனுஷனோட முன்னெத்தியில் இருக்கிற கூந்தல், அந்த ரோமம்லாம் முடி நரைச்சா மாதிரி இருக்கா அந்த மழை பெய்யறது. புரிஞ்சது? மேகம் நரைக்கா மாதிரி இல்லை, மேகம் இருக்குது மேலே உச்சியில், அது மழையை பெய்விக்கிறது. அப்போது பெய்கிற மழை அப்படி நெருக்கமாக மழை பெய்யறதுனால ஒரு மனிதனுடைய முன்னேற்றியில் விழுந்து இருக்கின்ற அந்த முடிக்கற்றைகள்லாம் நரைச்சா மாதிரி இருக்கான். ஒயிட் கலரில் இருக்குது, நரைச்சா மாதிரி இருக்கான். அப்படி தோன்றதான் அதான் இருக்கும். புரியறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. முடியேறிய மாமுகில்னா மலையின் உச்சியை அடைந்த மாமுகில்கள் பல கூட்டங்கள் இருக்குது. அவையெல்லாம் இடைவிடாமல் மழை பெய்கிறது. இப்போ வெள்ளையாக தண்ணீர் கொட்டுறது, மழை வரும்போது வெள்ளையாக தெரியும் இல்லையா? அந்த வெள்ளையாக மழை பெய்கிற அந்த சாரல் மழை நீர்லாம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா முன்னெற்றியில் நரை விழுந்த மாதிரி இருக்குது. முன்னெற்றியில் விழுந்த அந்த மயிர்கால்களுக்கு மட்டும் நரை விழுந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கொடியேறு செந்தாமரை கைவிரல்கள் கோலமும் அழிந்தில வாடிற்றில வடிவேறு திருவுகிர் நொந்துமில மணிவண்ணன் மலையுமோர் சம்பிரதம் குடியேறிய மாமுகில் பல்கலங்கள் முன்னற்றி நரைத்தன போல எங்கும் குடியேறி இருந்து மழை பொழியும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.